ஏய் ஒரு நிமிஷம் நில்ல.
என்ன ராதா?
இப்போ எதுக்கு உன் பின்னாடியே நான் லைவ் வச்சுட்டு இருக்க?
என்னைய தான் உனக்கு பிடிக்காது ராதா. உனக்கு ஆக்டர் சூர்யா தானே பிடிச்சிருக்கு, அவருடைய டிபி தானே வச்சிருக்க வாட்ஸ்அப்ல.
ஏய் எனக்கு சூர்யானா ரொம்ப பிடிக்கும்டா.
அப்ப என்னைய பிடிக்காதுல்ல ராதா உனக்கு?
ஏய் நீ வேற அவரு வேற.
ஆமா, அவர் கொஞ்சம், நான் கொஞ்சம் ஹைட்டு ராதா.
யார் சொன்ன அவரு?
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சொல்லு, உனக்கு ஆக்டர் சூர்யா தானே ராதா பிடிச்சிருக்கு, அவருடைய போட்டோ தானே வச்சிருக்க டிபியில.
ஏய் நீ அழ. ஏய்
என் போட்டோ வைக்கணும்னு தோணுச்சா ராதா உனக்கு?
எப்பா சாமி என்னை விட்டுரு, நான் தயவு செஞ்சு மாத்திடுறேன் டிபி. அப்ப டிபி தான் உனக்கு பிரச்சனையா?
ஆமா.
ஏ உனக்கு தான் ஹீரோயின்ஸ்லாம் பிடிக்குது, உனக்கு தான்.
ஸோ உனக்கு சூர்யாவை தான், எனக்கு ஹீரோயினே ராதா தானே ராதா.
ஐயோ என்னால முடியலடாப்பா சாமி. உனக்கு ஸ்னேகானா ரொம்ப பிடிக்கும் தானே?
ராதா நடிச்சதுனால தான் அதுல அண்ணா நகர் முதல் தெரு படத்தை நான் 50 முறை பார்த்தேன் ராதா.
ஆஹா,
அதுல ராதான்ற பேர் ஒரு ஹீரோயின் நடிச்சதுனால தானே ராதா உன் மேல அவ்வளோ பாசமா இருந்த. என்ன ஏன் அப்படிலாம் சொல்லாத ராதா.
ஏன்டா அப்பெல்லாம் நான் பிறக்கவே இல்லடா. ஏன்டா
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
திறந்து தானே இருக்காது, எதுக்கு தட்டுற?
என்ன பண்ணிட்டு இருக்க? நான் தாப்பா போட்டிருக்கேன்னு நினைச்சேன்.
தாப்பால் தான் போட்டுருந்தேன் சொல்லு. என்ன
ஏன் கதவு மட்டும் என்ன பண்ற உள்ள?
படுத்துட்டு இருந்தா உள்ள என்ன இப்ப?
நான் எப்ப பாரு தூங்கிட்டே தான் இருப்பியா?
ஏ கிளைமேட் சரியில்லை, தலை வலிக்குது எனக்கே. கொஞ்ச நேரம் கம்முன்னு டென்ஷன் பண்ணாத, வந்த உடனே கத்தாத.
உள்ள நுழைஞ்ச உடனே முகத்தை அப்படி வச்சிருந்தா எப்படிதான் சந்தோஷமா பேசுறது?
வேற எப்படி வச்சிருக்கேன்னு சொல்ற முகத்தை? கடவுள் கொடுத்த முகம் இது, இப்படிதான் இருக்கும், வேற எப்படி இருக்கும்? உள்ள வந்து சண்டை போடுற நீ.
இப்ப நான் என்ன கேட்டுட்டே இவ்வளவு கோவமா இருக்க? கதவை மூடிட்டு உள்ள என்ன பண்றேன்னு தானே கேட்டேன்.
அம்மா தாயே, தயவு செஞ்சு போறியா?
பா உங்ககிட்டலாம் மனுஷன் பேச முடியாது.
என்கிட்ட எல்லாம் தெய்வம் தான் பேசும், மனுஷங்கெல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா மனுஷங்கெல்லாம் கெட்டவங்க.
ஏ உனக்கு இப்ப என்ன வேணும்? ஏன் இப்ப ஒரு வைப்ரேட்டாவே இருக்க?
நீ போ.
என்னாச்சு சொல்லு.
பிரச்சனை தீர்த்து நீ
எதுக்கு சொல்லணும்? சொல்லி நின்னா மாத்த போறியா?
ஏன் முகத்தை ஏன் அப்படி வச்சிட்டு இருக்க?
அப்படிதான் வச்சிருப்ப முகத்தை. இப்ப என்ன என்ன சொல்லு?
ஏன் இப்படியெல்லாம் இருந்தா எப்படி குடும்பம் நடத்துறது?
அப்படிதான் வச்சிருப்ப முகத்தை. என்ன நடத்தவே தேவையில்லன்ற, நானு குடும்பமே நடத்த தேவையில்லன்ற, வேணான்ற, அந்த வாழ்க்கையே வர குடும்பமும் வேணான்ற.
ஏய் ஏன்டா இப்படி நெகட்டிவாவே பேசிட்டு இருக்க? பாசிட்டிவா நினைக்கவே மாட்டியா?
அப்ப பிரிண்ட் போட்டு பாசிட்டிவா பேசிட்டா கடுப்பேத்திட்டு இருக்க.
இந்த மாதிரி எடக்கு முடக்கமா கேள்வி கேட்காதன்னு சொல்லிட்டேன்.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
என்ன காமெடியில இல்ல இது கடுப்பாகுது இல்ல? அது மாதிரிதான் எனக்கும் கடுப்பா இருக்கு.
சரி நான் தெரியாம தான் கேக்குறேன்.
தெரியாம ஏன் கேட்கற? தெரிஞ்சே கேளு. அதெல்லாம் தெரியாம கேக்குறது, அதெல்லாம் எல்லாருமே தெரியாம தான் கேட்கிறேன்.
சரி இப்ப
தெரிஞ்சே கேளு.
ஏ தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ நீ வேணா கோவப்படு.
இப்ப என் மேல என்னடா தப்பு இருக்கு? என் மேல எவ்வளவு கோவமா இருக்க?
உன் மேல தப்பு இல்ல, உன் வாட்ஸ்அப்ல தான் தப்பு இருக்கு.
வாட்ஸ்அப்லயா?
ஆமா, வாட்ஸ்அப்ல என்னது அது டிபி?
ஏன் என்ன வாட்ஸ்அப்ல தப்பு இருக்கு?
யார் அது அந்த பையன்?
பையனா?
ஆ ஆ ஆக்டர் சூர்யா.
ஏ பைத்தியம், ஆக்டர் சூர்யா. ஆமா நான் அவரோட ஃபேனு.
ஏய், அது யார் அந்த பையன் கேக்குற லூசே?
சரிப்பா. இல்லை, அதெல்லாம் ஆக்டர் சூர்யாவுடைய படத்தை போய் டிபி வச்சிருக்க வாட்ஸ்அப்ல. அப்ப நான் யாரு?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன் புருஷன்.
உனக்கு யாரு?
ஏய், உன்னால எப்படி நான் வைக்க முடியும்?
ஏன் என்ன வைக்க முடியாது?
நீ ஹஸ்பண்ட் எப்பவுமே என் கூடவே இருக்கிற ஆளு. நான் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் ரவி, அவர் படம் எனக்கு ரொம்ப.
ஓ, அவர் உன் கூடயே இருந்தா போக வேண்டியதானே அவர் கூடயே?
ஏய், இதெல்லாம் தப்புடா, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நீ அப்படி பேசுற?
அது என்ன அது? இல்லை, நான் கேட்கிறேன், நடிகர்களுக்கெல்லாம் 65 வயசு 70 வயசு இருந்தா ரசிக்கிறீங்க, புருஷனுக்கு மட்டும் ஒரு 40 வயசு மேல போயிடுச்சுன்னா உடனே வெறுக்கிறீங்க.
ஏன் அவருக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன 60 வயசு மாதிரி இருக்காங்களா?
சரி, 60 வயசு இல்லை, ஆனா என்னை விட ஆக்டர் சூர்யா இப்ப ஒரு வயசு 2 வயசு பெரியவர் தான்ப்பா.
ஆ, பெரியவரா இருந்தாரு.
அவருடைய படத்தை நீ வந்து டிபில வச்சிருக்க, ஏன் என் படத்தை வைக்கின்றதானே? என் படத்தை வைக்க உனக்கு என்ன கேடுன்ற நானு.
ஐயய்ய, உன்னால யாரு வைப்பா?
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
உன்னை எதுக்கு நான் வைக்கணும்? நீ தான் என் கூட வாழ்ந்துட்டு இருக்கியே, அப்புறம் என்ன?
ஹலோ, ஓ கூட இருந்தா உங்களுக்கு அலட்சியமா போச்சு இல்ல?
வேற என்ன?
ஓஹோ, கூட இருந்தா உங்களுக்கு எல்லாம் அலட்சியம்.
ஐயோ கடவுளே.
சோ அது வந்து உனக்கு போர் அடிச்சு போச்சு.
ஏய் ஏய், பாரு, பைத்தியம் மாதிரி பேசாத.
அதான்ப்பா கரெக்டு தான்ப்பா. அதாவது என்ன உனக்கு பிடிக்காது இல்ல, என்னை உனக்கு பிடிக்காது இல்ல, என்னைய பிடிச்சிருந்தா நீ டிபில என் போட்டோ வச்சிருப்பல்ல.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
என்னடா பிரச்சனை உனக்கு?
என்னைய தான் உனக்கு பிடிக்காது இல்ல, நீ தான் டிபில ஆக்டர் சூர்யா படத்தை வச்சிருக்க, என்னைய தான் உனக்கு பிடிக்காது. என்னை பிடிச்சிருந்தா நீ வச்சிருப்பல்ல.
டேய்,
A few minutes later.
ஏய், எங்க தான் போற நீ?
என்னைய தான் உனக்கு பிடிக்காது ராதா, உனக்கு சூர்யாவை தானே பிடிச்சிருக்கு, அவருடைய படத்தை தானே டிபில வச்சிருக்க வாட்ஸ்அப்ல, என் படத்தெல்லாம் வைப்பியா?
ஓ,
என்னைய தான் உனக்கு பிடிக்காது ராதா.
உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
A few minutes later.
ஏய், ஒரு நிமிஷம் நில்ல. இப்ப எதுக்கு உன் பின்னாடியே நான் லைவ் வச்சுட்டு இருக்கேன்?
என்ன ராதா? என்னைய தான் உனக்கு பிடிக்காது ராதா, உனக்கு ஆக்டர் சூர்யாவை தானே பிடிச்சிருக்கு, அவருடைய டிபி தானே வச்சிருக்க வாட்ஸ்அப்ல.
ஏய், எனக்கு சூர்யானா ரொம்ப பிடிக்கும்டா.
அப்ப என்னைய பிடிக்காதுல்ல ராதா உனக்கு?
ஏய், நீ வேற அவரு வேற.
ஆமா, அவர் கொஞ்சம், நான் கொஞ்சம் ஹைட்டு ராதா.
யார் சொன்ன அவரு?
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இல்ல சொல்றாங்க, ஆனா நான் பாடி ஷேமிங்லாம் பண்ணல, இருந்தாலும் அவர் என்னை விட அழகா இருக்குன்ற ஒரு நாள் தானே அவரை பிடிச்சிருக்கு.
ஆமா, உன்னை விட அழகா தான் இருக்காரு, ஹேண்ட்ஸமா இருக்காரு. எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே பிடிக்கும் அவரை.
என்னைய தான் உனக்கு பிடிக்காது ராதா,
ரவி,
A few minutes later.
ஏய், எங்க பாரு, என்னதான் உனக்கு பிரச்சனை?
என்னைய தான் உனக்கு பிடிக்காது ராதா, உனக்கு ஆக்டர் சூர்யாவை தானே பிடிச்சிருக்கு.
ஐயோ, இப்ப என்ன டிபி தானே மாத்தணும்? நான் மாத்தி தொலைறேன்டா, மாத்திடுறேன்.
நான் தான் நல்லா இல்லையா ராதா, என் முகமே கேவலமா இருக்கு. சொல்லு, உனக்கு ஆக்டர் சூர்யாவை தானே ராதா பிடிச்சிருக்கு, அவருடைய போட்டோ தானே வச்சிருக்க டிபியில, என் போட்டோ வைக்கணும்னு தோணுச்சா ராதா உனக்கு?
ஏய், நீ அழ. ஏய், எப்பா சாமி, என்னை விட்டுரு, நான் தயவு செஞ்சு மாத்திடுறேன் டிபி. அப்ப டிபி தான் உனக்கு பிரச்சனையா?
ஆமா.
இல்ல, டிபியும் பிரச்சனை தான், நீ போடுற காப்பியும் பிரச்சனை தான். காலை சக்கரா தான் காப்பியை கொடுத்து எனக்கு சுகர் பர்சன்ற பட்டத்தை கட்டினல ராதா.
இப்ப நான் என்னடா பண்ணணும்? நான் என்ன பண்ணணும் சொல்ல?
நீ என்னைய தான் உனக்கு பிடிக்காதே ராதா.
ஐயோ பிடிக்கும், போதுமா? உன்னதான் எனக்கு பிடிக்கும்.
இல்லையே ராதா, பிடிச்சிருந்தா நீ சூர்யாவுடைய படத்தை டிபியில வச்சிருக்க மாட்டே ராதா.
நான் இது ஒரு நிமிஷம் இரா, நான் இப்பயே எடுத்துட்டு வந்து போன் நான் டிபி தானே மாத்திரம், நான் மாத்திட்டு வரேன்.
இல்ல ராதா, நீ டிபியில மட்டும் மாத்தல, உன் மனசுலயே சூர்யாவை தான் வச்சிருக்க.
ரவி இப்ப என்ன ரவி நான் பண்ணணும்னு சொல்ற நீ? ரவி என்னடா முட்டாளடா நீ?
இல்ல ராதா, எனக்குள்ள ஒரு பொசசிவ்னஸ் வந்துருச்சு ராதா, எனக்குள்ள ஒரு இன்ஃபினிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு, தாழ்வு மனப்பான்மை.
ஏ உனக்கு தான் ஹீரோயின்ஸ் தான் பிடிக்குது, உனக்கு தான்.
ஸோ உனக்கு சூர்யாவை தான், எனக்கு ஹீரோயினே ராதா தானே ராதா.
ஐயோ என்னால முடியலடாப்பா சாமி. உனக்கு ஸ்னேகானா ரொம்ப பிடிக்கும் தானே?
ராதா நடிச்சதுனால தான் அதுல அண்ணா நகர் முதல் தெரு படத்தை நான் 50 முறை பார்த்தேன் ராதா.
ஆஹா,
அதுல ராதான்ற பேர் ஒரு ஹீரோயின் நடிச்சதுனால தானே ராதா உன் மேல அவ்வளோ பாசமா இருந்த. என்ன ஏன் அப்படிலாம் சொல்லாத ராதா.
ஏன்டா அப்பெல்லாம் நான் பிறக்கவே இல்லடா. ஏன்டா
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அப்ப என் மூஞ்சி நல்லா இல்லைல்ல, சூர்யா தானே நல்லா இருக்காரு உனக்கு.
நல்லா இல்லைன்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு வந்து வந்து கேக்குற? நல்லா இல்லல்ல போ.
ஓஹோ, உனக்கும் சூர்யாவுக்கும் ஹைட்டு செட் ஆகும் தானே நீ இப்படி பண்ற.
சும்மா ஓயாம. ஏய் எப்படி எல்லாம் யோசிக்கிற பைத்தியம்.
தெரிய ராதா, நீ வந்து சூர்யாவுடைய வந்து வெறியா இருக்க அவர் மேல.
என்ன ஆயிடுச்சு? ஐயோ
நாளைக்கே அவர் வந்து உன்னை கூப்பிட்டா கூட நீ அவர் கூட போயிடு ராதா, எனக்கு தெரியும் ராதா.
ஏய் எரும மாடே.
எப்ப பார்த்தாலும் தரித்திரம் பிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கே, தரித்திரத்துக்கு பிறந்த தரித்திரமே.
இப்ப நான் என்ன பண்ணணும்? என்ன பண்ணலான்னு இருக்கேன்? இதை வச்சு நீ பிரச்சனை பண்ண போறியா இல்ல சால்வ் பண்ண போறியா?
இல்ல ராதா, நான் இதை நான் கண்டிப்பா லீகலா வந்து நான் பாத்துக்கிறேன்.
லீகலாவா?
சொல்லு, உனக்கு சூர்யாவை ரொம்ப பிடிக்கும்ல?
ஏற்கனவே இன்ஸ்டாகிராம்ல இப்படிதான் ஒருத்தவங்களால ஒரு ஃபேமிலியே வீணா போச்சு.
சொல்லு, உனக்கு சூர்யாவை ரொம்ப பிடிக்கும்ல?
எப்பா சாமி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சூர்யா
உனக்கு சூர்யா பிடிக்கும்ல?
பிடிக்கும் தான்டா.
பாத்தியா பிடிக்குதுன்னு சொல்ற பாரு.
ஐயோ அது வேற புடி, இது வேற புடி.
அப்ப என்ன பிடிக்க மாட்டேன்னு சொல்றல்ல, என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
உன்னையும் பிடிக்கும்டா.
இல்ல நீ பொய் சொல்ற, உனக்கு சூர்யாவை தான் பிடிச்சிருக்கு.
ஹஸ்பண்டா பிடிக்கும். ஹஸ்பண்டா உன்னை பிடிக்கும், ஆக்டரா அவரை பிடிக்கும். ஆமா.
அப்ப நான் கிடையாது ராதா உன் மனசுல
ஐயோ மனசே எனக்கு இல்லடா. எனக்கு ஒரு மனசும் இல்லை, எனக்கு கல்லு மனசாயிடுச்சு. போதுமா போ.
ஸ்டோன் ஹார்ட்டா?
Yes yes.
A few minutes later.
என்னதான் உனக்கு பிடிக்காதுல்ல, உனக்கு சூர்யாவை தானே பிடிச்சிருக்கு.
ரவி வேணாம் ரவி, எல்லாத்தையுமே அன்இன்ஸ்டால் பண்ணிடுறேன் நானு. சூர்யா வேணாம், அஜித் வேணாம், விஜய் வேணாம், யாருமே வேணாம் ரவி. எனக்கு நீ மட்டும் போதும் ரவி. இப்ப டிபில இருந்து நான் எடுக்கணுமா?
நானும் ஒரு பெரிய ஆக்டரானா என்னுடைய போட்டோ நீ டிபியில வைப்பல ராதா.
புருஷனோட போட்டோ யாரும் வைக்க மாட்டாங்க. ஆமா, உன்னோட போட்டோ வந்து வேற ஒருத்தி வச்சுட்டு இருப்பா, சரியா? அப்ப இது என்ன
அப்ப என்னை யாரா வச்சிட்டு இருப்பாங்களா?
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
இதுக்குமா முடியாது, என்னால முடியாது.
நீ என் போட்டோ இப்ப கூட பாத்தியா, நீ டிபி மாத்த வேலை பாரு உன் போன்ல.
என் போனை எங்கடா எடுத்து வச்ச? என் போனே காணும்டா.
இப்பயே நான் டிபி வந்து ரிமூவ் பண்றேன், பாத்துக்கோ.
ஓ, ரிமூவ் தான் பண்ணுவேன். அப்ப என் போட்டோ வைக்க மாட்டேன்ல டிபில.
எப்பா சாமி, உன் போட்டோ நான் வச்சிடுறேன், போதுமா?
பாரு, ஸ்கிரீன்ல கூட வால்பேப்பர்ல சூர்யா படத்தை வச்சிருக்கேன், என் போட்டோ வைக்கல இல்ல. அப்ப என்ன உனக்கு பிடிக்காது இல்ல ராதா?
அதையும் எடுத்து தொலைகிறேன், எல்லாத்தையும் எடுத்து தொலைகிறேன், போதுமா?
காட்டு, உன்னுடைய கான்டாக்ட்ஸ்ல சூர்யா நம்பர் இருக்கான்னு செக் பண்றேன். உனக்கும்
ஏய், இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா, ஓவர்டா இதெல்லாம்.
நீ வாட்ஸ்அப்ல சூர்யா கூட சேட் பண்றியா நான் பார்க்கணும். இன்ஸ்டால ஃபாலோ கொடுத்துருக்கியா சூர்யா ஐடிக்கு?
இதெல்லாம் நான்லாம் ஒரு ஆளாடா.
அப்ப என்னை உனக்கு பிடிக்கல இல்ல ராதா?